மாமா
அழகே என்ன?
மாமா மாமா, அழகான
ஓ ஆ டேய் அடவா, என்ன ஆட்டது?
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
என்கிட்ட இருப்பதெல்லாம் சாமானும் ஒண்ணு.
ஐயா ஓ,
எல்லாத்தையும் கூட்டி அடிக்கிறியா நீ?
அடுக்குது.
இந்த கம்பெனி ஓனரை கூட்டி அடிச்சு பாரு பாக்க. நீ முகத்துல மீச இருந்துச்சுன்னா ஒட்ட பையன் அவனை அடிச்சு பாரு நீ.
யார் யார் கூப்பிடு இப்படி. ஆஹா, கூப்பிடா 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 கூப்பிடா.
சித்தப்பா, நீதான் ஓனர் வா.
உள்ள பத்துக்கிறாங்க.
நீ வா,
ஏய், கம்பெனி ஓனர்னா உள்ள பத்துக்கிறாங்க.
நீதான் எங்க ஓனரு.
ஐயோ,
இந்த பாரு எங்க வாதியார் வந்துட்டாரு பாரு.
ஏய், ஒன்றை பிடிச்ச என்ன பிடிக்கணுமா?
போய் இப்படிதான் வாஜாரா?
இவர்தான் எங்க வாதியாரு.
ஐயா வாஜாரா, வாஜாரா வணக்கம்.
என்னவோ பண்றான்னு மட்டும் தெரியுது.
எங்கேயோ பள்ளம் இருக்குது. வாஜாரா, கம்பெனி வாஜார் யார்?
ஆசை.
வாஜாரா, கம்பெனி வாஜார் தான் நீ.
கம்பெனி வாத்தியார் உள்ள படுத்துக்கிறாரு.
ஓஹோ, நீ மேனேஜராப்பா?
நம்மளுக்கெல்லாம் யாரா? நம்மளுக்கெல்லாம் யாரு?
ஓ சித்தப்பா.
நம்மளுக்கெல்லாம்
ஐயா, இந்த ஆட்டோக்காரலாம் நீ யார்?
சாப்பிட்டியான்னு கேட்டிய?
ஏய், இந்த நாடகக்காருக்கெல்லாம் நீ யார்?
அது வரும்போது திருக்கோயிலூர்லயே சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய், நீ யார்? இந்த கம்பெனிக்கு யார் நீ? இந்த கம்பெனிக்கு நீ யார்?
கம்பெனி வாத்தியாருன்னு சொல்றாங்க.
டேய் டேய் சவுட்டு முண்டா, இந்த கம்பெனிக்கு வாஜார் யாருன்னு அவன் கேட்கறான்.
ஆஹா,
உன்னை சாப்பிட்டது கேட்கல. சவுட்டு கம்மியாச்சியா?
கேளு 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 கேளு. டேய், நீ யாரா நீ?
ஓ, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டியா?
என்ன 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 என்ன?
கேளு கேளு கேளு, அழகு அழகு. என்ன கேளு பண்ணு.
இதாண்டா அடம்
இரண்டா
என்ன தப்பா சொல்லிட்டு எதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஏன் கொஞ்சிற?
வயிறு சொன்னான். அம்மா உதய வயல் நாய விடுறாலும் கொஞ்சம். ஆமா, நீ இந்த அழிச்சு விடாரா? நான் கொஞ்சம் கொஞ்சம்.
கேளு பண்ணு, கேளு கேளு கேளு. கோபம் கோசம் கோபம் கோபம்.
அவன் ஏன் பாட்டு வேணா கொஞ்சம் கம்மி. ஐயோ, என் மகன் நீ ஆக்சிஜன்
கேளு கேளு கேளு. லப்புக்கு தப்புன்னு கேளு பண்ணு.
கேளு கேளு.
ஆரவா.
என்ன கேக்குறேன்னு தெரியுது, ஒரு சத்தமா கேளா. செவிட்டு கம்ப்ளீட் எடி.
சவுண்டமா குரல்
டேய், நீ யாரா? நீ ஏன்டா தாக்கற? யாரா நீ?
ஒரு பொண்ணு ஒரு பையன் தான் இருக்குது. இதுக்கு மேல என்ன கருத்து சொல்ல முடியாது.
ஐயா கேட்டுக்கோங்க, கூத்து பாக்குறவங்களே. நான் என்ன கேக்குறேன் அவன் நான் பதில் சொல்ல முடியும். நீ யார்?
கொல்லத்தினில.
என்ன காத்தால விட்டான்,
மனார என்ன சொன்னான்னு மட்டும் தெரியும், என்ன சொன்னான்னு புரியல. எதுக்கு தான் என்ன கூப்பிட்டான்? உட்கார்ந்து இருந்தவனை கூப்பிட்டு ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஐயோ, உன் காலுக்கு ஒரு கும்பிடு. ஓ, ஒண்ணு கூட எனக்கு தான் ஆபத்து போறது.
அழகே.
எப்ப பார்த்தாலும் கொஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
இருக்குமா இருக்கும்.
டேய், அவ யார் தெரிஞ்சா இல்லையா?
ஓ, ஆ, தெரிஞ்சு போச்சுங்க.
அவ யாரு தெரிஞ்சதா இல்லையா? என்ன தெரிஞ்சிச்சு?
என் கம்பெனி ஓனா
ஓ, அவன் சொன்னானா?
மேனேஜருங்க.
ஓ, மேனேஜர் என்ன?
மேனேஜரு. மேனேஜர்னு தெரியாது.
ஓ, இந்த ஓனருக்கு பின்னாடி, சூப்பர்வைசருக்கு முன்னாடி
ஆ ஆ, நம்ம செய்கிறோமே.
என்ன என்ன செய்யணும்?
என்னதான் அறிவு புள்ள வாசம் கட்டி வந்தாலும் இந்த மாதிரி போட்டு போட்டு அடிப்ப. பாவம்ல, அவங்க அப்பா அம்மா வந்து நாளைக்கு கேட்க மாட்டாங்க கேள்வி. என்ன தானே கேட்பாங்க, உன்னை கேட்பாங்க.
அவனை கூட நான் அடிக்கிறது.
எதுக்குடா அந்த ரெண்டு நாய் கடிச்சுக்குதுங்க?
ஏய், ஆறாவா?
பொட்டை நாயா கடை நாயாடங்க ரெண்டு நாய் கடிச்சுக்குதுங்க.
ஏய் ஏய்,
உங்களாட்டெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆறாவா?
ஏதோ ரெண்டு நாய் கடிச்சுங்க வந்ததுப்பா, பாத்தியாங்க?
ரெண்டு நாய் கடிச்சுங்க அந்த எங்க அதுவ?
அது ஒரு நாய் ஓரமா ஓடி போச்சு உள்ளார. இன்னொரு நாய் இப்பதான் பொறுமையா வருது.
எந்த நேரமும் வல்லு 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 வல்லுன்னு குலைக்குதுங்க.
என் மோன பின்னாடி சூழங்க தான் அங்கே குத்திட்டு போறான். இப்படியே இன்னும் 6 வருஷம் கூட்டுக்குது. இன்னும் இப்போ வாங்கின கடத்தை அடிச்சுட்டு போய் செத்துட்டு.
ஐ கம்முனு இருக்குடா டேய். அந்த பொட்டை நாய் கடை நாய் எங்கடா போச்சு?
ஓ, அந்த நாயை கூப்பிடணுமா? கூப்பிடுறேன் இரு. வா வா வா. Zoo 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 zoo. நான் வளர்த்த குட்டி நாயி, நான் வளர்த்த குட்டி நாயி, நான் வளர்த்த குட்டி நாயி, என் குஞ்சு அதை கடிக்காது.
வணக்கம் மாமா, வாஜர வணக்கம் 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 வணக்கம்.
என்ன ரெண்டு பேரும் கடிச்சுக்கிறீங்க?
பாவ், எங்களுக்கு வெறியாரு போச்சு, வெறி நாள் கடைசிடும்.
என்ன ரெண்டு பேரும் கடிச்சுக்கிறீங்க? ஏங்க என்னத்துக்கு வாழ தூக்குற?
என்ன நாயா நாடு?
என்ன வாழ தூக்குற?
ஏய் பாஜா நீ இம்மா நேரம் போயிட்டு வா.
ஆமா, ஓ என்னைய ஓம்புறீங்க?
என்ன டாடா டாடா மாமா.
அது பாம்பா தெரிகின்றது.
அடிச்சது பூரா என்ன பண்ணாப்பா?
இவன் சூத்திலே அடிக்கிறான்.
மரத்தை வாயிலே வச்சுக்குவான்.
வாஜரா வாங்க. ஒரு நைட்டுக்கு 45,000 கீழே வரக்கூடாதுன்ற அந்த 45,000 வாங்கி போய் ஆளுங்களை கூலி கொடுக்குற.
ஆமா ஆமா
45,000த்துல 2,250 ரூபாய் ஆளுங்களுக்கு கூலி கொடுக்குற.
ஆமா
மீதி காசு நீ ஏத்துன்னு போறவன் எதுக்கு படுத்து தூக்கிட்டு வர?
ஆமா.
இம்மா நேரம் உள்ள என்ன பண்ணிருந்த?
ஐயா, 45,000 வாங்கிட்ட ஒரு ஆளை எட்டு போறேன்.
ஸ்கூட்டி நீங்க குடுக்குற காசு வர 1.5 லட்ச ரூபா ஸ்கூட்டி ஒண்ணு, 3 லட்ச ரூபா டாடா ஏஸ் வேற. டாடா ஏஸ் டாடா ஏஸ்.
என்ன வாத்தியார் உன்னை அடிச்சா போட்டா? உன்னை அடிச்சுட்டாடா? நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
யா ஏய், என்ன சொல்றேன் பாருமா.
ஆய் ஆய், வாடா வாடா, அப்படி வாடா. நான் யார் தெரியுமா?
யார் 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 யார்
நான் யார் தெரியுமா? நான் மந்திரவாதி.
யாருன்னு தெரியுமாடா? அவர் யார் தெரியுமா?
யாரு
மெட்ராஸ் பொட்டனவடி அவர்.
எட்டாச்சு பேட்டர் அப்படின்னு சொல்லிட்டான்.
பேட்டுறாரு அவர்.
ஆறாயிரம் ஆட்டி வைப்பேன்.
கூட ஆளுங்களை அவரு கூட்டி வைப்பாரு.
ஆமா, நான் மாமா வேலை செய்யறேன். எல்லாரும் வந்துருங்க, நான் சேர்ந்து விட்றான்.
அவர் யாரு இருக்கிற ஒரு லட்சத்துக்கு அதிபதி அவரு.
யார் யார்? ஓஹோ,
இன்னைக்கு அவர் எடுத்துக்க.
ஆ
அவர் யாரு ரேசான ஆளு நினைக்கிற அவர் ஈத்து போட்டு அடிக்கிற.
அப்புறம்
அவர் யார் தெரியுமா? என் தம்பி ஊர் அவரு.
ஓஹோ,
தம்பி நீ உக்கால போ.
தேவ வர தேவ வர தேவ தேவாண்டா என்ன ஒரு ஐயா?
போய் வாடா.
யார் எனக்கு ஆயுதே?
உனக்கு கிடையாது, எங்க ராஜாவுக்கு.
உக்காரு. அவர் யாரு நினைச்சு அவர் ஈத்து போட்டு இனிமே மாணவர் அடிக்கிறேன்.
ஓ, தொலைக்கிறதுக்குள்ளே உக்கார்ற ஐயா, என்ன இது?
உக்காரு உக்காரு. என் தம்பி என்ன ஆளு நினைச்சேன்?
என்ன என்ன?
சர்வ சாதாரணமா எடை போடாத. அவர் காலையில் போறவர், இப்பதான் காலை போடுறாரு.
ஆ
அப்புறம் விடிகால அவர் முறிக்குவார். அப்புறம் அவர் யாரு நினைச்சேன்?
யார் யார்?
சாதாரண ஆளு நினைக்காத.
அப்புறம்
7 பொண்டாட்டி அவருக்கு. ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி இல்ல.
ஓ தம்பி ஏழு. ஏய்
சிவா, நான் சத்தம் பண்ணாத, டீ கூட. அப்புறம் உனக்கு உதவியுங்க. டீ குடிச்சா 7 பொண்டாட்டி அவருக்கு.
அவருக்கு வந்த கொஞ்சம் அம்மாவுக்கு யார் பண்றது?
7 பொண்டாட்டி, 7 பொண்டாட்டியும் சும்மா இன்னைக்கு இந்த ஊர்ல மணலுபாடியில இவரு தப்பி தவறி அப்படி இருங்க இருங்க ஆடாதீங்க இருங்க.
ஏழு பொண்டாட்டி. ஆஹா. ஆ ஓஹோ.
தப்பி தவறி அவர் பின்னே என்னது பின்னாடி அப்படி ஒண்ணு இருக்க போல பாம்பு கடிச்சு செத்துட்டான அந்த ஊர்ல ஒரு பொண்டாட்டி கூட தாலி இறக்க மாட்டான்.
ஆ ஓஹோ. யா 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 என்ன காரணம்?
அத்திட்ட கம்யூனிட்டி வச்சுட்டு கூட மாட்டான்.
வாஜாரு எதில் விட்டுக்கிற?
கம்யூனிட்டியில
சரி விடு.
7 பொண்டாட்டி இருக்குதா தவிர வந்து நில்லாத 7 பொண்டாட்டிக்கும் 7 பிள்ளை.
தவிர ஓஹோ. ஆ ஏழு பிள்ளை.
ஏ கணபதியா உள்ள என்ன சத்தாங்க?
என்னமே தெரியல மத்தியால் தான்
7 பிள்ளை இருக்குதா?
ஏழு பிள்ளை.
7 பிள்ளையா டபுள் புள்ளா டபுள் புள்ளா டபுள் புள்ளா
ஆ
பூரா டபுள் டபுளாக சொல்ல டபுள் பூரா இல்லை.
சும்மா பெண் பிள்ளைனா பெண் பிள்ளை.
ஆ பெண் பிள்ளை.
ஆனா செத்துட்டானே தவிர ஒண்ணு கூட கொல்லி வைக்க.
ஓஹோ. ஆ யா யா என்ன காரணம்?
7 என்ன பிள்ளைன்னு கேக்குறியா?
என்ன பிள்ளை
7 பொட்டை
பஜாரா எதில் விட்டா அதில் தான் விடு.
பொட்டை. 7 பெட்டு பிள்ளைங்க இருக்கா தவிர 7 பொட்டை பிள்ளைங்க இன்னைக்கு ஒரு மழை பூ வாங்கணும்னா 45 ரூபா 35 ரூபாய் சொல்றாங்க.
இருக்கே தவிர ஆ ஆஹா கண்டிப்பா.
ஆமா சரி.
ஓ டீ குடிவா நான் ஆ ஆஹா.
இந்த பூ என்ன பண்ணிட்டான்? ஒரு காக்காணி பூ தோட்டம் போட்டான்.
பூ தோட்டமே போட்டான்.
ஆமாங்க.
ஆ ஆ ஆ
சும்மா உண்டு உண்டியா கட்டி கட்டியா உண்டு உண்டியா கட்டி கட்டியா உண்டு உண்டியா.
ஏய் ஏய் பூ வந்து உண்டு உண்டியா கட்டி கட்டியா இருக்குது வேற.
சாமந்தி ரோஜா பூ
பூ ரோசா பூ சாமந்தி பூ உண்டு உண்டியா கட்டி கட்டியா இருக்குது.
உண்டு உண்டியா கட்டி கட்டியா தான் இருக்கும்.
என் மோனத்தை பேரு
அந்த சாமந்தி பூ தோட்டம் வச்சானே தவிர ஐயா ஒரு முழம் பூ கூட ஒரு பொண்ணு தலையில வைக்க முடியாது.
ஆ ஆஹா. யா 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 என்ன என்ன?
பூரா சொரிசாரங்க வந்து மொட்டாச்சு வச்சுக்கிறான்.
ஓ ஓ.
பஜாரே படுங்க போ.
ஓ நவத்தா
கிளம்பு, நீ கிளம்பு போ. நீ புயல்லாம் போட்டு குடி, புயலை போட்டுனே விடு குடி, புயலை கீழே முடிச்சுட்டு குடி, இல்லை பாயில் போட்டுன்னு வச்சு கலந்து குடி.
அவ்வா
இது என்ன ஊர்?
இதான் கேட்குறேன். அதேதான் இல்லையா?
என்ன அதுதான் மணலப்பாடி. மணலப்பாடி கிராமத்தில் எதற்காகப்பா கடல் போன்ற ஜனக்கூட்டம்?
விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வீரமண சேர்ந்த துளசி நாடசபா கொண்டு வந்து ஓரிரு கேள்விக்கு வந்திருக்காங்க.
ஆஹா. செய்து ஆஹா. ஆ கேளிக்கை.
ஆமா.
அப்படி இருந்தாலும் சபையில் வந்து போய்
ஆ.
ஆட டிக்கெட் சார் அதிக.
ஐயோ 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 ஐயோ.
ஓடுகிற வண்டி ஓட
ஒத்தமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒன்ன பிரிஞ்சா எல்லாரும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
ஓடுகிற வண்டி ஓட, ஓடுகிற வண்டி ஓட, ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட,
காதலிச்சா அதை இங்க நீனாச்சு தாட்டி எல்லாம் அமதன கோவில் சாத்தி.
என்ன கொடி கூறம்மா, காதலித்து பாருமா, எவ்வளவு கேளுமா. ஓடுகிற வண்டி ஓட, ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு.
எல்லாம் விளக்கம்
பயமாச்சாடா ஏம்மா, அடிக்காத அடிக்காத.
ஒரு மணி ஆடு மாதிரி. டேய், வராங்க.
ஆ
விளக்கம் பட்டுதாதியா?
வாங்க வாங்க
வா இங்கே, சுத்தி இங்கே.
ஆஹா, இங்கே இருக்காங்க.
இருக்கு இருக்கு.
படியா விளக்கம் படுத்துதா?
வா. ஆ, புரிஞ்சு போச்சு.
எப்படி?
ஆ, என்ன பேரு?
ஆ, என்ன பேரு?
அடிச்சா இல்லை, மறந்து போச்சியா? இன்னும் கொஞ்சம் சிரிங்க.
ஆ.
இன்னும் நேரா வந்து சிரி. இன்னும் கொஞ்சம் சிரி.